வணக்க மக்களே, பஞ்சாயத்து பண்ண வந்த நடுவருக்கு பதிலடி கொடுத்திருக்காரு KL RAHUL. என்ன நடந்துச்சு அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதுக்காக தீவிரமா உழைச்சிட்டு வராங்க. இதன் காரணமா களத்துல இந்திய அணி வீரர்கள் தீயா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கிலாந்து அணி அதிரடியா விளையாடி ரன் குவிச்சது இந்திய அணிக்கு எரிச்சலை தான் ஏற்படுத்தி இருந்துச்சு. இதனால இந்திய அணி வீரர்களும் ஆக்ரோஷமா விளையாடி இங்கிலாந்து வீரர்களை வெறுப்பேறி வந்துட்டு இருந்தாங்க. இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல 224 ரன்கள் மட்டுமே எடுக்க இங்கிலாந்து அணி முதல் விக்கெட்டுக்கு 92 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. பென் டக்கெட் 43 ரன்கள்ல ஆட்டமிழக்க ஜாக் கிராலி 64 ரன்கள்ல வெளியே போனாரு. இதனையடுத்து ஆலி போப் 22 ரன்கள் எடுத்து சிராஜ் பந்து வீச்சுல ஆட்டமிழந்தாரு. இந்த கட்டத்துல இங்கிலாந்து அணியுடைய நட்சத்திர வீரரான ஜோ ரூட் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி பெரிய ஸ்கோர் குவிக்கிற முனைப்புல இருந்தாரு. ஆனா அவருடைய கவனத்தை சிதறடிக்கும் விதமா இந்திய வீரர்கள் வம்பிழுத்துட்டே இருந்தாங்க. பிரசித் கிருஷ்ணா தன்னுடைய ஓவரை முடிச்சுட்டு ஜோ ரூட்டை ஸ்லெட்ஜிங் பண்ணிருப்பாரு. எப்பவும் பொறுமையா இருக்கக்கூடிய ஜோ ரூட் பிரசித் கிருஷ்ணாவுக்கு பதிலடி கொடுத்திருப்பாரு. இதனை கவனித்த நடுவர் குமார் தர்மசேனா பிரசித் கிருஷ்ணாவை கண்டிச்சிருப்பாரு. இதனால கடுப்பான RAHUL, எப்படி நீங்க எங்களுடைய பவுலரை நீங்க எச்சரிக்கலாம் அப்படின்னு கேட்டு சண்டை போட்டிருப்பாரு. அதுக்கு பதில் கொடுத்த நடுவர் தர்மசேனா, நீங்க பேட்டிங் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது வேற ஏதாவது பவுலர் இப்படி வந்து உங்ககிட்ட பேசினா நீங்க அதை ஏத்துப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாரு. அதுக்கு பதிலடி கொடுத்த KL RAHUL, அதுக்காக எங்களை அமைதியா களத்துல இருக்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதுக்கு நடுவர், இல்ல கிரிக்கெட் விளையாடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிருப்பாரு. இதுதான் KL RAHUL ரொம்பவே எரிச்சல் அடைய செஞ்சிருக்கு. அதுக்கு திரும்பவும் பதில் கொடுத்த KL RAHUL, நீங்க பேட்டிங் செஞ்சு பந்து வீசிட்டு களத்தை விட்டுட்டு போக அப்படின்னு சொல்றீங்களா, எங்களால அப்படி இருக்க முடியாது அப்படின்னு பதிலடி கொடுத்திருப்பாரு. உடனே நடுவர் தர்மசேனா, இப்படி எல்லாம் பேசக்கூடாது, இன்றைய நாளுடைய முடிவுல நாம இதை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லி வீரர்களை அனுப்பி வச்சிருப்பாரு. இங்கிலாந்து வீரர்கள் ஆக்ரோஷமா நடந்துகிட்ட போது அமைதி காத்த நடுவர் இந்திய வீரர்கள் பதிலடி கொடுத்தோனே பஞ்சாயத்து செய்ய வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில முதல் இன்னிங்ஸ்ல இந்திய அணி 224 ரன்கள் எடுத்திருந்த நிலையில இங்கிலாந்து அணி தங்களுடைய முதல் இன்னிங்ஸ்ல 247 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளுடைய கடைசி நேரத்துல தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸை துவங்கிய இந்திய அணியில KL RAHUL 7 ரன்களையும் Sai Sudharsan 11 ரன்களையும் ஆட்டமிழந்து வெளியே போயிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து தற்போது யசஸ்வி ஜெய்ஸ்வால் 51 ரன்களையும் ஆகாஷ்தீப் 4 ரன்களையும் களத்துல இருக்காங்க. இந்திய அணி 2 விக்கெட்டுக்கு 75 ரன்கள் எடுத்திருந்தாங்க. 52 ரன்கள் முன்னிலையும் பெற்றிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாள் ஆட்டம் இன்று நடக்க இருக்குது. உலகத்துல இருக்கக்கூடிய மைதானங்கள்லயே ஓவல் மைதானம் தான் மூணாவது நாள்ல அதிக அளவுல பந்து வீச்சாளர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் வகையில இருக்கிறதா புள்ளி விவரம் தெரிவிக்குது. 2022ஆம் ஆண்டு முதல் 8 போட்டிகள்ல 51 விக்கெட்கள் மூன்றாவது நாள் ஆட்டத்தின் போதுதான் விழுந்திருக்கிறதா சொல்றாங்க. அதோட பவுலிங் ஸ்ட்ரைக் ரேட் 34.2 இருக்குது. எக்கனாமி 4 இருக்குது. இதன் மூலமா பேட்டர்களால ரன்ஸ் அடிக்க முடியும், அதே நேரத்துல விக்கெட்களும் அடிக்கடி விழும் அப்படின்னு இதன் மூலமா தெரிய வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.